வணக்கம் மக்களே. இப்போ நாங்கள் வந்திருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா ராமநாதபுரம் மாவட்டத்தில் இடிந்தகரை அப்படின்ற ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம். இந்த இடம் வந்து திருப்புல்லாணிக்கு அருகில் இருக்குது இந்த இடம். இப்போ பார்த்தீங்கன்னா கடலோரத்தில் இது பேர் பவளப்பாறை திட்டுகள் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. திட்டு போன்ற அமைப்பில் இருக்கும். ஆனால் நல்ல ஸ்ட்ராங்கான ஒரு கல்லாக இது வந்து இருக்கும். ராமநாதபுரம் மாவட்டத்தில் கருங்கற்கள் கிடைக்காதனால இந்த மாதிரி கற்களை வெட்டி தான் நிறைய கோவில்கள் வந்து கட்டப்பட்டதா ஆங்கிலேயர்கள் கால ஆவணங்கள் வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கு. அந்த மாதிரியான திட்டுகள் தான் இந்த இது. இதை வந்து கட் பண்ணி தன்னோட தேவைக்கு ஏற்றாற் போல அதை வந்து செஞ்சு அதுக்கப்புறம் வந்து அதை பயன்படுத்துவாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. கடலோர பகுதிகளில் இந்த மாதிரி நிறைய இடங்கள்ல பார்க்கலாம். இந்த இடத்துல நிறைய பானை ஓடுகளா கொஞ்சம் கிடக்கிற மாதிரி நிறைய கிடைக்குது எங்களுக்கு. சீன தேசத்து போர்ஸ்லின் பானை ஓடு அந்த மாதிரியும் சில இது கிடைக்குது பாருங்க. அந்த கடலுக்கிட்ட அங்கேயுமே கொஞ்சம் மேடு மேடா தெரியுது பாருங்க, திட்டு மாதிரி. இந்த இடம்லாம் திட்டு மாதிரி இருக்கு, கொஞ்சம் ஆழமா இருக்கு. தண்ணியை பாருங்க. ஓகே மக்களே, பார்ப்போம். நன்றி, வணக்கம்.